Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
சூழலே பிரியன் உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். கருத்து கணிப்பினுடைய பெரும்பான்மை முடிவுகள் எதை காட்டுகின்றன?
இல்லை, அதாவது பொதுவாக வந்து ஒரு எக்ஸிட் போல் வந்து அது சொல்கிறதெல்லாம் பலிக்குமான்னா வந்து சில போது பலிக்கிறது உண்டு, சில போது நடக்காத போகிறதும் உண்டு ஆக்சுவலாக. அதனால் இதை வந்து ஒரு திசை காட்டுற ஒரு கருத்து எக்ஸிட் போலாக எடுத்துக்க முடியுமான்னா ரிசல்ட்ஸ் வரையும் வெயிட் பண்ணி பார்த்தா தான் முடியும். ஆனால் ஒரு விஷயங்கள், சில விஷயங்கள் வந்து காங்கிரஸுக்கான ஒரு வாய்ப்பு ஹரியானாவில் இருக்கிறத காமிக்கிறத நம்ம உணர்றோம் ஆக்சுவலாக. அதாவது ஒரு 10 வருஷ கால பிஜேபி ஆட்சி ஒரு ஆன்டி இன்குபன்சி கடுமையாக இருக்கிற ஒரு ஆட்சியாக இருக்குது ஆக்சுவலாக. அது முதலமைச்சரே அவங்க மாற்றினாங்க, மனோகர்லால் கட்டாவே மாற்றினாங்க. ஒரு ஓபிசி நைனியை கொண்டு வந்தாங்க அவர். பட் அங்கே வந்து உங்களுக்கு வந்து இந்த 10 வருஷம் ஆன்டி இன்குபன்சியில் அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் இந்தியாவிலேயே அதிகமாக 9% அங்கே இருக்குது ஆக்சுவலாக வந்து. அது தவிர இந்த அக்னிவீர் போன்ற திட்டங்களில் இருக்கிற குறைபாடுகள், அப்புறம் விவசாயிகள் போராட்டம், அந்த அங்கே முக்கியமான பகுதிகளில் விவசாயிகள், அந்த விவசாயிகள் கடுமையாக போன 3-4 வருடங்களாக போராடிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி பட்டியலினத்தவர் ஓட்டெல்லாம் கொஞ்சம் மாறி இருக்குது. அதோட இந்த இண்டிகேஷன்ஸ் வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே தெரிஞ்சுது. காங்கிரஸ் 5 இடங்கள் வின் பண்ணாங்க, பிஜேபி 5 இடங்கள் வின் பண்ணாங்க ஹரியானாவில். ஸோ அதனால் அப்போவே வந்து மக்கள் வந்து அப்போ அதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் 30 இடங்களும் 31 இடங்களும் வாங்கினாங்க, பிஜேபி 40 இடங்கள் வாங்கி மெஜாரிட்டி பெறலை ஆக்சுவலாக. ஸோ ஜேஜேகேவோட ஜனநாயக ஜனக் பார்ட்டியோட தான் கூட்டணி அமைச்சாங்க. அவங்க கடைசி நேரத்தில் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி விலகி போயிட்டாங்க.
வேலை
கூட்டணி சுயேட்சைகள் ஆதரவு இருக்குதுன்னு பாஜக சொல்கிறாங்க. பட் காங்கிரஸ் வந்து அதை பெருசாக சேலஞ்சு பண்ணலை. ஏன்னா எலெக்ஷன் வரதுனால இவங்களே இருந்துட்டு போட்டோம், ஆன்டி இன்கும்பன்சி இன்னும் நிறையா வரும்ன்ட்டு விட்டுட்டாங்க. அதை சேலஞ்சு பண்ணி நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வர சொல்லி கேட்டிருக்கலாம், கேட்கல ஆக்சுவலாக. ஏன்னா இது மாதிரியே இருந்துட்டால் இன்னும் கொஞ்சம் ஆன்டி இன்கும்பன்சி வரும் அப்படின்னு அளவில் விட்டுட்டாங்க வச்சுக்கோங்க. ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து விட்டுட்டாங்க. ஆனால் அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இவங்க RahulGandhi வச்ச பிரச்சாரம் வந்து மக்களை ஒன்றுபடுத்தணும், அன்பால் ஒன்றுபடுத்தணும் போன்ற விஷயங்கள். அதே மாதிரி பிஜேபி வந்து காங்கிரஸை பார்த்து வச்ச பிரச்சாரம்னா நீங்கள்லாம் பாகிஸ்தான் ஆளுங்க, நீங்கள் மக்களை பிரிக்கிறீங்கன்னு அப்படி திருப்பி அவங்க இவங்கள பார்த்து வச்ச பிரச்சாரத்தெல்லாம் பார்த்தோம். ஆனால் மக்கள் வந்து அடிப்படையான பிரச்சனைகள், விவசாயிகளுக்கு எம்எஸ்பி போன்ற விஷயங்கள், அப்புறம் வந்து இந்த அக்னிபாத்தில் உள்ள பிரச்சனைகள், வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி போன்ற பிரச்சனைகள். இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போதே பார்த்தீங்கன்னா பல பாஜக எம்எல்ஏக்கள் சில தொகுதிகளுக்குள்ளேயே போக முடியல. நிறைய பேரை வந்து விரட்டி விட்டாங்க, ஓட்டு கேட்கறதுக்கு முன்னாடியே விரட்டி விட்டாங்க. அந்த மாதிரி நிலைமைகள்லாம் நிறையா நடந்தது. அதே மாதிரி பாஜகவில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போதே நிறைய பிரச்சனைகள் வந்து அதுலேருந்து கட்சி மாறி போனாங்க. தேர்தலுக்கு 2 நாள் முன்னாடி காலையில் வந்து பிரச்சாரம் பண்ணுறார் ஒருத்தர், பழைய எம்பி ஒருத்தர், மத்தியானம் போயிட்டு RahulGandhi முன்னாடி காங்கிரஸில் பிஜேபியில் பிரச்சாரம் பண்ணிட்டு காங்கிரஸில் போய் சேர்றார். ஸோ அந்த காற்று வந்து ஒரு திசை மாதிரி அடிக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அங்கே ஹரியானாவில் தெரியறதை நம்ம பார்க்குறோம். அது அவங்க 60 இடங்கள் வருவாங்களா இல்லை 55 இடங்கள் வருவாங்களா அப்படின்னு இப்போ நம்ம உறுதியாக அந்த எக்ஸிட் போல் படி சொல்ல முடியாட்டி கூட அவர்களுக்கான வாய்ப்பு. அப்புறம் சட்டம் ஒழுங்கு ஒரு பெரிய பிரச்சனைங்க. அப்புறம் அங்கே வந்து பட்டியலினத்தவர் ப்ளஸ் ஜாட் ரெண்டு பேருமே சேர்ந்து கிட்டத்தட்ட 42% இருக்காங்க. அப்புறம் ஒரு மைனாரிட்டி ஒரு 7% இருக்காங்க. ஒரு 50% ஓட்டில் ஒரு 40% ஓட்டு வாங்கினாலே காங்கிரஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஹரியானாவில் இன்னொன்னையும் பார்க்க முடியாது. 2014 48 பிஜேபி, 2019 40.
7 குறைஞ்சிட்டாங்க. அப்புறம்
அப்படியே காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 17, 31 அப்படியே உயர்ந்துக்கிட்டு இருக்க எண்ணிக்கை இந்த பக்கம் குறைஞ்சு.
31 வந்திருக்கு. அதான் அந்த ஏறு முகம் அதுலேருந்தே தெரியுது உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து. ஸோ அதனால் வந்து அந்த ட்ரெண்ட் அப்படி போயின்னு இருக்கும்போது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இவங்களுக்கு ரெட்டை டபுள் இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க, யார் பிஜேபி பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் டபுள் இன்ஜின் வந்து சில போது டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது ஸ்டேட் எலெக்ஷன்ஸில். மோடி என்கிற ஒருத்தர் வந்து அந்த பிம்பம் வந்து ஒரு மத்தியில் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி சில போது ஸ்டேட்டில் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அது கர்நாடகாவில் அது ஒர்க் அவுட் ஆகலைன்றதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி பல மாநிலங்களில் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
காஷ்மீர்,
இப்போ அது மாதிரி நிறைய ஸ்டேட்ஸில் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, சென்ட்ரல் எலெக்ஷன்ஸில் ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ இந்த எலெக்ஷன்ஸில் கூட பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோடைய அந்த ரோட் ஷோஸ்க்கெலாம் நல்ல ஒரு க்ரௌடு வந்திருக்கு ஆக்சுவலாக வந்து. மோடிக்கும் க்ரௌடு வந்து நான் வரலன்னா சொல்ல மாட்டேன், வந்திருக்கு. ஆனால் மக்கள்கிட்ட வந்து அடிப்படையாக வந்து ஒரு சேஞ்ச் வேணுன்ற ஒரு மனோபாவம் வந்து ஒரு உணர்வு வந்து வந்திருக்குன்றதான் அங்கேருந்து வர தகவல்கள்லாம் நமக்கு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கணிசமாக அது வந்து இருக்குன்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த டபுள் இன்ஜின்றது வந்து ஸ்டேட்டை பொறுத்த மட்டும் அது வந்து ஃபெயிலியராக போகிறது. இவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் வேணால் சத்தீஸ்கரில் வின் பண்ணியிருக்கலாம், ராஜஸ்தானில் வின் பண்ணியிருக்கலாம், நான் மத்திய பிரதேசத்தில் கூட வின் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இந்த வாட்டி 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி பாஜகவை பெருமளவு பாதிக்கும்ன்றது தான் இங்கே விஷயம் ஆக்சுவலாக.
ஜம்மு காஷ்மீர்,
ஜம்மு காஷ்மீரை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு குழப்பமான சூழலில் கொண்டு முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஜம்முவில் வந்து இந்த டீலிமிட்டேஷன்லாம் பண்ணும்போது ஜம்முவில் வந்து தொகுதிகள் அதிகமாக்கிட்டாங்க ஆக்சுவலாக. ஜம்முவில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியோட சப்போர்ட்டர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. பார்லிமெண்ட் தேர்தலையே மொத்தம் அங்கே இருக்கிற உதம்பூர் ஜம்முவில் வந்து பிஜேபி தான் வந்தாங்க ஆக்சுவலாக. பாராமுல்லாவில் அந்த இன்ஜினியர் ரஷீது வந்துட்டார். அந்த அனந்த்நாக் அண்ட் ஸ்ரீநகரில் பாராமுல்லா அண்டு அனந்த்நாகில் என்சி வந்தாங்க. ஸ்ரீநகரில் வந்து அந்த இன்ஜினியர் வந்தார் நினைக்கிறேன்.
ரஷீத், உமர் ஃபரூக் அப்துல்லா, உமர் அப்துல்லா
இவர் தோத்துட்டார், ஃபரூக் உமர் வந்து தோத்துட்டார் ஆக்சுவலாக. அந்த ரஷீது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஜாமீனில் வர்றார் வெளியில் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக சுப்ரீம் கோர்ட் வர விட்டாங்க.
பிரச்சாரம் பண்ணார்.
அதே மாதிரி ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ராம் ரஹீம்னு ஒரு சாமியாரை பெயிலில் விட்டாங்க. அவர் எந்த அளவுக்கு பிஜேபிக்கு ஆதரவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார்ன்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஹரியானாவில் இன்னொரு ஃபேக்டர் என்னென்னா அங்கே வந்து இந்தியன் நேஷனல் லோக்தல்னு ஒன்று இருக்குது, ஜனநாயக ஜனக் பார்ட்டி, ரெண்டு பேரும் ஜாட் ஓட்டை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஜாட் ஓட்டை பிரிக்கும் போது காங்கிரஸுக்கு போகிற ஓட்டு பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓபிசி ஓட்டை வந்து பாஜக ஓரளவுக்கு நைனி வந்து ஓபிசியாக இருக்கிறதுனால அந்த ஓட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அங்கே வந்து காங்கிரஸுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிற அதே பட்சத்தில் இந்த ஐஎன்எல்டியும் ஜனநாயக ஜனக் பார்ட்டியும் எந்த அளவுக்கு ஓட்டுகளை பிரித்து காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் சேதத்தை உண்டு பண்ணுவாங்கன்றத அது ரிசல்ட் வரும்போது தான் நமக்கு தெரியும்.
ஒட்டுமொத்தமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
பேசுவோம், தொடர்ந்து
காஷ்மீரை பொறுத்த மட்டும் காஷ்மீரில் வந்து ஜம்முவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிஜேபிக்கான வாய்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து மத ரீதியாக மக்கள் பிரிஞ்சிருக்காங்க. அங்கே மேலே காஷ்மீர் வேலியில் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் கான்ஃபரன்ஸு, மெஹபூபா, அப்புறம் காங்கிரஸுக்கெல்லாம், காங்கிரஸுக்கு ஜம்முவில் கொஞ்சம் வாய்ஸ் இருக்குது. பட் எவ்வளோ இடங்கள் வாங்குவாங்க தெரியாது. காங்கிரஸ் மட்டும் ஜம்முவில் வந்து இடங்கள் அதிகமாக பெற்றது வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நேஷனல் கான்ஃபரன்ஸ் காங்கிரஸ் ஆட்சி அமையும்.
பேசுவோம்.
ஆனால் ஜம்முவில் வந்து காங்கிரஸ் ரொம்ப குறைவாக போச்சு வச்சுக்கோங்க, ஜம்முவில் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பிஜேபி வரத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அங்கே மேலே வந்து மலை மேலே காஷ்மீர் வேலியில் வந்து பார்த்திங்கன்னா பிடிபி, என்சி, காங்கிரஸ் கூட்டணி அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிப்பாங்க. இந்த இன்ஜினியர் ரஷீத் எவ்வளோ ஓட்ட காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பிரிப்பார்னு சொல்ல முடியாது. பிரித்து யாரோட வெற்றி வாய்ப்பை குறைப்பார்னு சொல்ல முடியாது. ஸோ அதெல்லாம் வந்து எதிர்பாராத இந்த ரஷீத் இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கல, திடீர்னு வந்திருக்கு. இதெல்லாம் இதுக்கு பின்னாடி என்ன பாலிடிக்ஸ் இருக்குன்றதை நம்ம இப்போ ஓப்பனாக பேச முடியாத லெவலில் இருக்கும்.
பேச சரி, பேசுவோம்.
ஆக்சுவலாக இங்கே இன்ஜினியர் ரஷீத் வெளியில் வந்ததும் அங்கே வந்து அங்கே கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி அவரும் எவ்வளோ ஓட்டை பிரிப்பார் ஹரியானாவில் சொல்ல முடியாது.
தொடர்ந்து
அவர் ஜாமீனில் வந்தது, ராம் ரஹீம் ஜாமீனில் வந்தது. இதெல்லாம் வந்து
ஆம் ஆத்மிலாம் வெற்றி பெறுவார்களோ இல்லையே, சிலருடைய வெற்றியை பாதிக்கிற இடத்துக்கு வாக்கு பெறுவாங்கங்கிறாங்க.
இவங்கெல்லாம் வந்து அவங்க வெற்றி பெறுவாங்களோ இல்லையோ, இன்ஜினியர் ரஷீத் வெற்றி பெறுவாரோ காஷ்மீரில் தெரியாது. அவர் வெற்றி யாரோட வெற்றியை பாதிப்பார்?
ஆனால் வெற்றியை பாதிப்பார்.
அங்கே வந்து INLD அங்கே கெஜ்ரிவால் யாரோடைய வெற்றியை பாதிப்பார்? ராம் ரஹீமுக்கு ஒரு பெரிய ஆதரவாளர் கூட்டம் இருக்குது, அவங்க யார் வெற்றியை பாதிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ ஹரியானாவில் காங்கிரஸ்க்கான ஸ்கோப் இருக்குன்ற அதே சமயத்தில் காஷ்மீரில் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக ஜம்முவில் அதிக இடங்களை பிஜேபி பெற்றால் அது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரும்.
பேசலாம். சரி,
காங்கிரஸ் தன்னுடைய எண்ணிக்கையை ஜம்முவில் அதிகப்படுத்தினா என்சி காங்கிரஸ் கூட்டணியாக்கி ஜம்மு.
பேசலாம். திரு பிரியன் சார், அப்படி ஒன்றும் ஆட்சி மேலே அதிருப்தி எல்லாம் எதுவும் இல்லை, ஆட்சியின் மேல் நல்ல மதிப்பு இருக்கு.
மகேஷ் முக்கியமான
அதனால தான் இந்த தேர்தலில் இந்த கருத்து கணிப்புகளையும் மீறி பாஜக தான் ரெண்டுலையும் ஆட்சியை அமைக்கும்னு தங்க வரதராஜனுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்காரு.
இல்லை, ஆக்சுவலாக நான் ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அதாவது 370 எடுத்த பிறகு காஷ்மீரில் தேனும் பாலும் ஓடுதுன்னு ஒரு கதையை வந்து பாஜக சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்ற பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. 2023 centre for Indian monitoring Indian எக்கானமின்னு ஒரு அமைப்பு, அவங்க எடுத்த கணக்குப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் வேலையில்லா திண்டாட்டம் வந்து கிட்டத்தட்ட 25% இருக்குது. தேசிய சராசரி எவ்வளோ தெரியுமா? 6%. தேசிய சராசரி 6%. அதை விட 4 மடங்கு அதிகமாக அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் காஷ்மீரில் இருக்குது. அதுதான் இன்னைக்கு காஷ்மீரோட நிலைமை. அங்கே
கல்லை எடுத்தவங்க கையிலலாம் கணினி இருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்றாரு,
எங்கே இருக்குது வேலையில்லா திண்டாட்டம் 25% இருக்குது சார். அதுக்கு தங்கவரதராஜன் பதில் சொல்லி ஆகணும். இது சாதாரண கவர்மெண்ட் புள்ளி விவரத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் 6% நேஷனல் ஆவரேஜ் 6%, காஷ்மீரில் மட்டுமே 25% வேலையில்லா திண்டாட்டம். ரெண்டாவது 370 எடுத்த பிறகு சாலிடாக ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரியான ஒரு ஃபேக்ட்ரியை நீங்கள் காஷ்மீரில் கொண்டாந்துருக்கீங்களா? அங்கே வேலை கொடுக்குற ஒரே இடம் எது?
கொண்டு வந்திருக்காங்கிறாரு.
வேலை கொடுக்குற ஒரே இடம் எது தெரியுமா? கவர்மெண்ட் தான். கவர்மெண்ட்டில் ரெக்ரூட்மெண்ட் கிடையாது. அதுதான் உண்மை அங்கே. ஸோ காஷ்மீரில் இன்றைக்கி வந்து கொதிச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம். அவன் கல் எடுக்கிறான், இல்லை பயங்கரவாதியாரான் தீவிரவாதியாரான், அதை அடக்கிட்டோம், அதெல்லாம் பண்ணிட்டோம், பயங்கரவாத சம்பவம் ஏறிடுத்துன்னு இவர் சொன்னார். அது கூட உண்மையாக இருக்குது. நம்ம பாயிண்ட் என்னென்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் ஒரு பெரிய மேஜர் ப்ராப்ளம். அது வந்து இருக்குது. இளைஞர்கள் கொதிச்சிட்டு இருக்காங்க. இது பாஜக சொல்கிற மாதிரி அங்கே தேனும் பாலும்லாம் அங்கே ஓடலை. ஒவ்வொரு ஃபேமிலிலையும் 2 பேர் அன்எம்ப்ளாய்டாக தான் அங்கே இருக்காங்க ஆக்சுவலாக. அதுதான் அடிப்படையான விஷயம். ஸோ காஷ்மீரை பொறுத்த மட்டும் யார் ஆட்சிக்கு, ரெண்டாவது எப்படி ஜனநாயகத்தை முடக்கிறாங்க பாருங்கள். அதை வந்து யூனியன் டெரிட்டரியாக மாற்றிட்டாங்க. நாளைக்கு என்சி நேஷனல் கான்ஃபரன்ஸும் காங்கிரஸும் ஆட்சிக்கு வந்தால் கூட அங்கே இருக்கிற போலீஸ் பவரை பிடுங்கி லெப்டினன்ட் கவர்னர்கிட்ட கொடுத்துட்டாங்க. போலீஸ் நிர்வகிக்கிற பவரை லெப்டினன்ட் கவர்னர். அங்கே இன்றைக்கி பார்த்து என்ன பண்ணுறாங்க, சீஃப் செக்ரட்டரி அந்த டிரான்சாக்ஷன் ஆஃப் பிசினஸ் ரூல்ஸ்னு ஒன்று இருக்குது. பல அதிகாரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு இருக்கிற முதல்வருக்கு இருக்கிற அதிகாரங்களெல்லாம் லெப்டினன்ட் கவர்னருக்கு மாற்றுறாங்க சார். ஜனநாயக படுகொலை நடத்துகிறாங்க சார் பிஜேபி. அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒன்றுமே இல்லாத வெறும் பொம்மை அரசாக இருக்கும். எப்படி நம்ம டெல்லியில் லெப்டினன்ட் கவர்னர் பண்ணுறாரோ அது மாதிரி அங்கே பிஜேபி கவர்மெண்ட் வந்தால் அவன் ஃபுல் அதிகாரத்தோடு இருப்பான். எதிர்கட்சி கவர்மெண்ட் மட்டும் காஷ்மீரில் வந்து வச்சுக்கோங்க, அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதான் இன்றைக்கி அங்கே நிலைமை. தேர்தல் அறிவிப்புக்கு 1 மணி நேரம் முன்னாடி 198 ஆஃபீஸர்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, பல்வேறு சட்டங்களை மாற்றுறாங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற பவரை வந்து லெப்டினன்ட் கவர்னர் கொடுக்குறாங்க. காஷ்மீர் போலீஸ் ஆஃபீஸர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற பவரை லெப்டினன்ட் கவர்னர் கொடுக்குறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு யார் வந்தாலுமே ஒரு பியூனை கூட மாற்ற முடியாது சார். இப்படிப்பட்ட ஒரு இடத்த யூனியன் டெரிட்டரியாக மாற்றி வச்சுருக்காங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு புகழ் சேர்க்கிற ஒரு விஷயம் அது.